சென்னை மண்டல தகவல் தொழில்நுட்ப அணியின் நிர்வாகிகள் அனைவரும் வருக வருக என வரவேற்று.
டிஃபென்ஸுக்கு மிக மிக முக்கியமானது உளவுத்துறை. சொல்ற ரகசியத்தை வச்சுதான் மற்றவங்க போர் தொடுக்க, அதே போல் நம்ம மீது தாக்குதலை தடுக்கிறதுக்கு சரியான முறையில் பயன்படுத்தும். அப்படிப்பட்ட தகவல்களை சேகரிக்கின்ற அணியாக இருக்கின்ற அணி தான் நம்முடைய தகவல் தொழில்நுட்ப அணி.
என்றென்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அந்த பெருமைகளை மக்களிடமும் ஒட்டுமொத்த இந்திய மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்போம்.
இந்த ஐடி அணியை பலப்படுத்துவோம்.
நாற்பதும் நமதே என்று அவர் சொன்னார். நாற்பதையும் கொண்டு போய் சேர்க்கும் அந்த பணியில திமுக ஐடி விங் மிக சிறப்பான வேலையை செய்தது. அடுத்ததாக
வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு என்று மாண்புமிகு தளபதி அவர்கள் சொன்னதை ஏற்று.
அந்த பயணத்தின் வெற்றி வரலாற்றுக்கு தமிழக முதல்வர் இரண்டாவது முறையாக தமிழகத்துடைய ஆட்சி கட்டிலை அலங்கரிப்பதற்கு உங்களுடைய அயராது பணி தேவை, தேவை, தேவை.
வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு. வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு. நிகழ்ச்சி நடத்தினா அது இப்படி நடத்தணும் என்று சொல்ற அளவுக்கு மிக சிறப்பாக முறையில சேகர் அதை அந்த பணியை என் இளைய நண்பர் சேகர் அவர்கள் செய்து கொடுத்திருக்கிறார். சாதாரணமா வரலடா திமுக காரன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. திமுக காரன்னா சாதாரணமா நினைக்காத நீ முதல்ல.